ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கேட்குதான்னு தெரில. உங்களுக்கு கன்னடம் புரியுமா தான்?
ம்.
ஆ, அப்புறம் ஓ, இங்கிலீஷ் பேப்பரா?
இங்கிலீஷ்ல என்ன படிக்கிற?
சாரி அத்தான், கன்னடா பேப்பர்னு நினச்சேன். சரி, இது அத்தானுக்கு வந்துட்டு இன்னைக்கு நான் மொட்டை போடலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு வந்திருக்கோம். யூஸ்வலாக அவங்க தான் எல்லாருக்கும் மொட்டை போடுவாங்க. இந்த வாட்டி நாங்கள் வந்துட்டு எனக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அத்தானுக்கு போடலான்னு கூப்பிட்டு வந்திருக்கோம். சும்மா சொன்னேன். தனீஷுக்கு வந்துட்டு ஹேர் கட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருக்கோம். ஏன்னா, ஏன் தனீஷ், ஏன் ஹேர் கட் பண்ண வந்திருக்கோம் சொல்லு?
நம்ம சென்னைக்கு போகிறோம்.
ம், சென்னைக்கு போறியா? எதுக்கு சென்னைக்கு? ஆ, கெஸ்ட்டை பார்க்க போறியா?
ஒரு கெஸ்ட்டை பார்க்கணும். ம்.
யார்ரா எனக்கு தெரியாம கெஸ்ட்டு?
ஏமா மாமி
ஹேமா மாமியை பார்க்கவா? மாமிக்கே தெரியாதேடா அது.
சரி, அவங்க
ஆ, அப்பா அழகா பேப்பர் படிக்கிறாங்க, ஆனா நீ ஃபோன் பார்த்துட்டு இருக்க, அப்படிதானே?
இல்லை இல்லை இல்லை
பேட் பாய் தனீஷ் நீ, பேட் பாய் தனீஷ் நீ, நிஜமா நீ ரொம்ப பேட்.
அது இல்லை, எங்கள் அண்ணன் ஒன்று அசில் இல்லை, எங்கள் அண்ணன் ஒன்று.
ம், பாரு, நல்லா பாரு. அண்ணா, தனிஷ் ஹேர் கட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஏன்னா நாங்கள் ஊருக்கு போகிறோம். கீழே போட்டுறாத வயசான காலத்தில்.
தூக்குறாண்டி.
இனி அவ்வளோதான்.
இரு, நான் ஸ்லோவா நிக்கிறேன். கீழே இருந்து கீழே இறங்கி தூக்கு. இப்படி கீழே இருக்க குனி தூக்க. தூக்குறாண்டி. இப்படி இப்படி கரைக்க தூக்கி அடிச்சிருயா?
தனிஷுக்கு ஹேர் கட்டிங் எல்லாம் முடிஞ்சுது. இனிமேல் ஊரில் வந்துட்டு அவனோட ஃபோட்டோ ஒன்று கொடுத்துட்டு வரணும்.
ம்.
ஆ,
எதுக்கு?
அப்புறமா நெக்ஸ்ட் நேரா சிங்கப்பூர்.
சிங்கப்பூரா?
ம்.
என் மாமா பார்க்க போறான். மாமா தானே?
ஆ ஆமாம், அபி மாமா இல்லாமல் பின்ன சித்தப்பா.
மாமா தானே? ஆ, அபி மாமா.
என்ன ஆச்சு அத்தான்?
மாமா பார்க்க போறோம். நான் டக்குன்னு டவுட் ஆயிடுச்சு.
நல்லா தானே இருந்தீங்க?
அபி மாமாவை பார்க்க போறோம்.
நான் ஃபோட்டோ அதுக்கு கொடுக்க சொல்லலை, இந்த மாதிரி நல்ல பொண்ணு இருந்தா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு தனிஷுக்கு.
இதான் டூர். எதுக்கு நல்ல பொண்ணு? ஏன்?
தனிஷை மேரேஜ் பண்ணி கொடுக்க போறோம் நாங்க.
ஐயோ, மீசையே முளைக்கல, அவனை வச்சு எப்படி பண்றது?
ஐயா,
அன்னைக்கு நான் ஸ்கூல்ல இருந்து வரும்போது சொன்னேன், இந்த மாதிரி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வயசாயிருச்சுடா, முடியெல்லாம் பாரு வெள்ளையாயிருச்சு, அதனால நீ சீக்கிரமா மேரேஜ் பண்ணிக்கோ அப்படின்னு.
ம். ம்.
கொஞ்ச நேரம் யோசிச்சான். அப்புறம் சொன்னா, சரி உங்களுக்காக பண்ணிக்கிறேன். தனிஷ், தனிஷ்மா எப்படி பண்ணிக்கிறியா?
ம்.
ஆ,
don't have ideas.
ஏன்
அப்பா தான் சொல்லணும்.
அப்பா தான் வேணுமா?
இல்லை, அப்பா தான் சொல்லணும்.
அப்பா தான் சொல்லணுமா? சரி நீங்க சொல்லுங்க அத்தா, உங்களுக்கு ஓகேவா அவனை மேரேஜ் பண்ணி கொடுக்க?
இல்லை, இப்போதைக்கு வேணாம்ப்பா. என் பிள்ளை சின்ன பிள்ளை, ஒன்றா சந்தோஷமா இருக்கட்டும்.
சின்ன பிள்ளையா?
ஆமா, கரெக்டு தான்.
ம்.
அப்படியா?
ம்.
சரி, அதனால கொஞ்ச நாள் இருன்னா அப்புறமா மேரேஜ் பண்ணி கொடுக்குறேன். சரி, எப்போ பண்ணலாம் சொல்லு? ஃபிஃப்த்தில் பண்ணலாமா சிக்ஸ்த்தில் பண்ணலாமா?
எந்த ஸ்டாண்டர்ட்ல பண்ண?
Don't have ideas.
ஏன்?
அப்பா தான் சொல்லணும்.
ஆனா இல்லைன்னு மட்டும் சொல்லவே மாட்டேன்.
சரி, செவன்த் ஸ்டாண்டர்ட் நம்ம பண்ணலாமா?
செவன்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து பெருசாக இருக்கும் வேணும். வந்து எனக்கு வந்து ஏதாவது நான் வந்து வேலை வந்து ஜாயின் பண்ணல ஃபர்ஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணணுமா?
ஓகே, தெளிவாக தான் இருக்க.
ம்.
சரிம்மா.
ம்.
இப்போ ஈவினிங்கில் வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, அவங்களுக்காக தான் ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வந்தோடனே குடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முகபத்கா சர்பத் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்துட்டு வாட்டர் மெலன் தான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அவங்க வரதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி டக்குன்னு எல்லாத்தையும் கலந்து ரெடி பண்ணிட வேண்டியதுதான். அப்புறம் இங்கே வந்துட்டு பானிபூரிக்கு அந்த ஸ்வீட் சாஸ் உண்டுல்ல, அதுதான் செஞ்சிட்ருக்கேன். இதோட ரெசிபியெல்லாம் முன்னாடியே போட்டிருக்கேன். சும்மா சும்மா போட்ட அப்புறம் எல்லோரும் டென்ஷன் ஆயிடுவாங்க பார்த்தீங்களா. அதனால் நான் வந்துட்டு இதோட ரெசிபியெல்லாம் ஷேர் பண்ணல. எல்லாம் ரொம்ப சிம்பிள் தான், ஒரு 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும்.
நீ ஃபுல்லாக எடுத்துட்டு போல கொஞ்சம் சூடாக இருக்கு அப்படி சொல்லி சொல்லி. ஏய் என்னடி ஆவணா போன தூக்கிட்டு வந்துடுற.
இல்லை தனியாக பேசிட்டு இருக்கீங்களே, அதான் என்னென்னு ஏன்ட்ட தான் சொன்னீங்களா?
தனியாக போண்டை தான் சொல்லிட்டு இருந்தேன். தனியாக
சரி சரி. உருளைக்கிழங்கு சூடாக இருக்குது, அதை லைட்டாக உரிச்சு தாங்கன்னு சொன்னேன்.
முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன். விட்டுரு.
இல்லை அத்தா வந்து சொன்னாங்க, இப்பெல்லாம் நான் நல்லா ஹெல்ப் பண்ணுறேன் எல்லாமா உனக்கு, இனிமேல் நான் எல்லாமே ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க.
இனிமேல்லாம் இல்லை, இன்னைக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்னேன். நீ ஏன் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிற?
ஓ ஓ சரி சரி அத்தா.
இன்னைக்கு ஹெல்ப் பண்றேன்னா
ஆனால் சின்னதாக நம்ம ஏதாவது கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சிரிச்சிட்டெல்லாம் வரவே மாட்டாங்க. அந்த மூஞ்சில வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க.
அது அப்படிதான்.
அது மூஞ்சே அப்படிதானா?
தனுஷ் அப்படிதான் என்ன மாதிரி. ஆனா தனுஷ் ஹெல்ப் பண்ண சொன்னா அழகா பண்ணுவான், அவனும் பண்ணிக்குவான்.
ஹெல்ப் பண்ண சொன்னா அழகா பண்ணுவான். புக்கை எடுன்னு சொன்னாதான் மூஞ்சி கொஞ்சம் ஒரு மாதிரி ஷோ அப்படிங்கிற மாதிரி போவோம்.
சரி சரி, நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ம் சரி இருங்க, நான் வேற வேலை தரேன்.
இல்லை இல்லை போதுமா, இல்லை முடிச்சிட்டேன் நான்.
இல்ல தேங்காய் துருவணும்.
All done.
இல்ல தேங்காய் துருவணும் தான்.
தேங்காய் தருவதுக்கு உங்க வீட்டுல இருந்து ஆள் கூட்டம்.
இல்ல தான். ஃபிஷ் டேங்க் பார்த்தீங்கன்னா இப்போ இப்படிதான் இருக்கு, கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. அது ஏதோ அந்த கட்டையினால வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகுதாமா அப்படின்னு இந்த கட்டை சொல்லுச்சு.
ஏய் சும்மா இருடி.
என்ன தெரியுமா அத்தா வந்துட்டு, அது என்ன பீட்டாவா பேட்டாவா?
பேட்டா பாரு, எல்லாம் நிக்கிறாங்க.
பேட்டா சரியா? பாய் கேர்ள்,
இங்க இருந்து நிக்கிறாங்க பாரு. சோத்துக்கு எவனே வந்து அடிச்சு காலி பண்ணிடுவாங்க.
பாய் பாய் கேர்ள் அந்த மாதிரி வந்துட்டு வாங்கினாங்க சரியா.
பயங்கரமான கேர்ள்ஸ் இவங்க.
கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து பாய்ஸை முடிச்சிட்டாங்க.
ஏய் கேர்ள்ஸ்ல ஒருத்தர் ஒருத்தைய காணோம், ஒரு கேர்ளை காணோம்டி.
காணுமா
1 2 3 4 5 தான் இருக்கு.
என்ன இருக்கல்ல,
அதுவானா? ஓகே ஓகே, அதான் பார்த்தேன்.
எல்லா பாய்ஸையும் முடிச்சிட்டாளுங்க. இப்ப கேர்ள்ஸ் மட்டும் தான் இருக்காங்க.
தனி ராஜ்யம் நடத்திட்டு இருக்காங்க.
தனி ராஜ்யம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா அத்தா என்ன தெரியுமா சொன்னாங்க, அந்த பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த கேர்ள்ஸ் என்ன பண்ண போறாங்களோ, ஏகப்பட்ட பில்டப் எல்லாம் கொடுத்தாங்க.
ஓ எதுவும் பண்ணிடக்கூடாது,
கடைசி 3 நாள்ல
எங்க பார்த்தாலும் ஒரே கண்டிஷனா தான் இருக்கு.
அவர் நடிக்காதீங்க என்ன. கடைசியில இப்ப வந்துட்டு கேர்ள்ஸ் மட்டும்தான் இருக்காங்க, பாய்ஸ் கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆமா,
இப்போ வந்துட்டு ஒரு ஸ்னெயிலும் இருக்கு, ரெண்டனும் ஆயிட்டு வந்திருந்து ஒன்று செத்து போச்சு, ஒன்று மட்டும் இருக்கு.
அது எவன் பண்ணான்னு என்னன்னு தெரியல.
எவன் கொன்னாலும் தெரியலையா.
ஆமா,
இப்போ செடியெல்லாம் வளர்த்து நாங்கள் வந்துட்டு ஃபிஷ் டேங்கில் விவசாயம் பார்த்துட்டு இருக்கோம்.
விவசாயம்
ஆமா, எப்போ அறுவடைன்னு உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறோம், எல்லாரும் வந்துருக்கடா.
எல்லாம் வந்துட்டாங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கிறிய?
வேரோட புடுங்கி நிக்குதே.
அது ஏன்னு தெரியல, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓஹோ, இந்த வேலை இல்லாதவன் என்னத்தையோ போட்டு அந்த கதையாக இருக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். பூரியை வந்து அத்தாங்கிட்ட வந்துட்டு ஃப்ரை பண்ண சொன்னேன். ரொம்ப பொறுப்பாக ஃப்ரை பண்ணி <laughs> கொஞ்சம் கறியை விட்டுருக்காங்க. இப்போ வந்துட்டு அங்கே நைட்டுக்கு டின்னர் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான்வெஜ் செஞ்சிட்ருக்கேன். ஸோ இவ்வளோதான். இப்போ நான் வந்துட்டு செஞ்சதை சாப்பிட்டு காட்டணும் பார்த்தீங்களா, அதுக்காக இதை வந்து லைட்டாக இப்படி உடச்சிட்டு இது கொஞ்சம் வச்சுப்போம். அப்புறம் இது கொஞ்சம், எல்லாத்துக்கும் ஸ்பூன் போட்டு வைக்கணும். சரி, இது கொஞ்சம், அப்புறம் இது கொஞ்சம், அப்புறம் இதில் கொஞ்சம் வச்சுட்டு வச்சுட்டு. கெஸ்டெல்லாம் கிளம்பியாச்சு. தனிஷ் மட்டும்தான் வந்துட்டு இன்னும் சாப்பிடணும். அவனுக்கு வேண்டி தோசை வந்துட்டு சுட்டுட்ருக்கேன். சிக்கன் கிரேவியும் காலி ஆயிடுச்சு. தனிஷுக்கு வந்துட்டு இதிலே போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட வேண்டியதுதான். கிச்சனையும் பக்காவாக க்ளீன் பண்ணியாச்சு. செம்ம டயர்டாக இருக்குது, இனிமேல் போய் தூங்க வேண்டியதுதான். குட் நைட். மார்னிங் மக்களே.
குட் மார்னிங்மா.
குட் மார்னிங்மா. தனிஷுக்கு வந்துட்டு இன்றைக்கி அபக்கஸ் கிளாஸ் இருக்குது. எல்லாம் ஹோம்ஒர்க்லாம் முடிச்சாச்சு. ஒரு நாலே நாலு பேஜ் வந்துட்டு பெண்டிங் வச்சுருந்தோம். அதை வந்துட்டு காலையில் உட்காந்து பண்ணிகிட்ருக்கோம். டைமர் வச்சு கொடுத்தா கடகடன்னு பண்ணிடுவான். இப்போ வந்து டெசிமல் அடிஷனில் வந்துட்டு இருக்காங்க. எப்போ சப்ராக்ஷன் மக்களே?
மிக்ஸ் பண்ணி தந்தாங்க.
மிக்ஸ் பண்ணி தந்தாங்களா?
ம்.
சரி, கடகடன்னு பண்ணானா? ஹாப்பியாக இருக்கியா?
ஆமாம்.
ஏன்?
இல்லை, கொஞ்சம் தான்.
நான் அதை கேட்கலடா, இது பண்ணுறதுனால கேட்கல,
அப்போ எது பிரச்சனை?
ஊருக்கு போகிறத பற்றி கேட்டேன்.
அதான் அது ஹாப்பியாக இருக்கேன்.
ஹாப்பியாக இருக்கியா?
ம்.
அங்கே போய் என்னெல்லாம் பண்ணுவ?
ஸ்கூட்டர் வச்சு விளாட்லான்னு பார்த்தா நீங்கள் தான் என்னைய விடவே மாட்டீங்க.
அது அப்பா வரும்போது எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நம்ம எப்படி எடுத்துகிட்டு போக முடியும்? அம்மா எப்படி அதை தூக்கிக்கிடுவேன்?
நம்ம அப்பா கிட்ட சொல்லலாம், நம்ம கார் கிட்ட போகலாம், நம்ம கார்லேயே போகலாம்.
ம், கார்லேயே போகலாமா?
ஆ, கார்.
நல்ல கதையாக இருக்கே. நம்ம அப்பா கூட போகும்போது எடுத்துகிட்டு போகலாண்ணா.
ஆனால் அப்பா வந்து ஃப்ரீயாக தான் இருப்பாங்க.
எங்கள் ஆஃபீஸ் இருக்குடா. அது மட்டும் இல்லை, நம்ம 2 days தான் இருப்போம். அதுக்கு வேண்டி இதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. வெக்கேஷனுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலாண்ணா.
ஓகே.
ஓகே. கேட்டேன், அழகாக திருவி தந்துட்டாங்க. இப்போல்லாம் அத்தானை வச்சு வேலை வாங்குறது தான் என்னோட வேலையே.
ம்.
சூப்பர்ல.
கேவலம்.
இன்னைக்கு வந்துட்டு லஞ்சும் சேர்த்து தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா பேக்கிங் வேலை நிறைய இருக்குது. இப்போ வாட்டர் மெலன் ஜூஸ் வந்துட்டு போட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வந்துட்டு ஒரு சிஸ்டம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதனால உள்ளே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட முடிஞ்சுது. அதனால தான் புது ஜூஸர் வாங்கணுன்னே சுற்றிட்டு தெரிஞ்சேன். ஆனால் அத்தா வந்துட்டு இதை அழகாக கட் பண்ணி எனக்கு வந்துட்டு ஈஸியாக பண்ணுற மாதிரி வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ எனக்கு வந்துட்டு ஜூஸர் வாங்குற செலவு மிச்சம். இப்போ இதிலே தான் பண்ணிகிட்ருக்கேன், நல்லாயிருக்கு. பாலான்னு ஒருத்தங்க இந்த ப்ராடக்ட்ஸ் ரெண்டும் வந்துட்டு ரிவ்யூக்காக சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஹெல்த் மிக்ஸும் டீ பவுடரும். நான் இன்னும் வந்துட்டு இதை ட்ரை பண்ணல. ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதில் வந்துட்டு 40க்கு மேலே அந்த முந்திரி, பாதாம் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ்லாம் போடுவாங்கல்ல இந்த ஹெல்த் மிக்ஸில், அது எல்லாமே வந்துட்டு போட்டிருக்காங்களாம். இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்துட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரியா? ஃபஸ்ட்டு இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எப்படி இருக்காத்தா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கலாம்.
மசாலா டீ.
மசாலா டீ யாருக்கெல்லாம் மசாலா டீ பிடிக்குமோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸில் வந்துட்டு பண்ணுறாங்களாமா.
நல்லா இருக்கு.
அந்த கலப்படம் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி 100% ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் வந்துட்டு பண்ணியிருக்காங்களாம்.
அப்படியா?
அத்தானை பார்த்துக்கோங்க, அவங்க நல்லா தான் இருக்காங்க. சரியா? அதனால்
இப்போ உடனே தெரியுமா? ஒன் நேரம் ஆகும்ல.
நல்லா இருந்துச்சு. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆ.
கஞ்சியும் வந்துட்டு நல்லா இருந்துச்சு, சத்து மாவுல கஞ்சியும். நீங்கள் வந்துட்டு இந்த சிலப்போ வந்து டிஃபன் செய்கிறதுக்கெலாம் சோம்பேறித்தனப்படும் போது அந்த மாதிரி டைமில் சத்து மாவு கஞ்சி வந்து ட்ரை பண்ணுங்கள்.
ஆமாம்.
நான் அப்படி தான் பண்ணுவேன். சரி, ஓகே. நான் வந்துட்டு ஊரில் ஒரு ஃபங்க்ஷன், அதுக்காக தான் நான் ஊருக்கு போகிறேன். அதனால் முடிஞ்சால் ஊரில் போய் vlog எடுக்க ட்ரை பண்ணுறேன். சரியா? பாய் பாய்.
ஆ, என்ன ஆஃபர்ப்பா?
அவங்க வந்துட்டு ஆஃபர் கூட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இல்லை, வாங்குறவங்களுக்கு.
சரி சரி.
சரியா?
ம்
ஏன்னா 999க்கு பர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படின்னா 300 ml சிக்னோரா வேரில் ஒரு பாக்ஸ் வந்துட்டு காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறாங்க.
ம் சரி சரி.
599க்கு மேலே வாங்கினாங்கன்னா 50 ருபீஸ் வந்துட்டு ஆஃபர் கொடுக்குறாங்க. எப்போ வாங்க போகிறீங்க?
வாங்கியாச்சா? முதல்ல குடிச்சிட்டோம்ல.
இல்லை, ஏதோ சொல்லி கொடுத்து உட்கார வச்ச மாதிரியே உட்காந்துருக்கீங்களே தனிஷ் மாதிரியே.
டேய், நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் நானு.
ஐ சி. சரி, ஓகே. இந்த மாதிரி வந்துட்டு ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதில் ஒரு கோடு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன்ல, அந்த கோடு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபர்லாம் கிடைக்கும். சரியா?
ஆமாம், நல்லா தான் இருந்துச்சு. டீனா செம்மையா இருந்துச்சு.
செம்மையா இருந்துச்சுல்ல?